Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றுக்கு லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸாக இருக்கும் தான் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அது வந்து ஒரு பேன் இந்தியா மூவியாக தான் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா பேன் இந்தியா ஃபிலிம் தான் இது. அமிதாப் பச்சன் அவர்கள் உள்ளே வந்துட்டாருனாலே பை டிஃபால்ட்டே அது வந்து ஒரு பேன் இந்தியா மூவி தான் நான் சொல்லணும். அது இல்லாமல் இந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் இப்போ அதிகரிச்சுன்னு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று ஒரே ஒரு ட்வீட் தான் போட்டாங்க. ஒட்டுமொத்த எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தலைவரோட படத்து மேலே திரும்பிடுச்சு. சூர்யா அவர்களுடைய படம் என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம்னா ஜஸ்ட் 50 நாட்கள் தான் இருக்குது. இவங்க என்ன மாதிரியான ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ண போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த நேரத்தில் தான் ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. Dubbing works, post production works. ஏன்னா படம் ரிலீஸ் ஆக போகுது, அப்போ அதற்கான வேலைகள் எல்லாம் இறங்கணும், அதற்கான வேலைகள் எல்லாத்தையுமே முடிக்கணும். ஸோ எல்லா படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங்ஸ், அந்த பேட்ச் ஒர்க் சீன்ஸ் எல்லாமே அவங்க முடிச்சுட்டாங்க. இப்போ ஒவ்வொரு நடிகர் நடிகர்களாக இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே அவங்களுடைய டப்பிங் ஒர்க்ஸ் முடிச்சிருக்காங்க. ரஜினி சார் டப்பிங் ஒர்க்ஸை முடிச்சுட்டார். அதுதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். இந்த வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்களா, இண்டிபெண்டன்ஸ் டே வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்களா, ஸோ சாட்டர்டே சண்டே அந்த 2 நாள்லேயே அவர் முடிச்சுட்டார். ஸோ இது சம்பந்தமாக அறிவிப்பு அநேகமாக வெகு விரைவிலே வரலாம். ஸோ ரஜினி சார் அவருடைய டப்பிங் ஒர்க்ஸ் முடிச்சாச்சு. ஸோ படத்தோடைய மாஸ்டர் அந்த காப்பிக்காக அந்த வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறமேட்டா தான் அந்த ஃபர்ஸ்ட் காப்பி தருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாமே வந்து செப்டம்பர் 15, 20 தேதிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து ஹரியப் பண்ணக்கூடாது, ரஷ்அப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாமே வந்து முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி எல்லாமே பக்காவாக இறங்கி வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. ஆப்வியஸ்லி அவங்களுக்கு வந்து ஒரு இனஃப் டைம் இருக்குது, 50 நாள் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே முடிச்சிருவாங்க தான் எனக்கு தோணுது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமா நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ லைக் ஆகணும் வரணும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஆக்டிவாக வந்து ஃபுல்லாக வந்து போஸ்ட் ட்வீட்டுன்னு போட்டு நமக்கு நிறைய அப்டேட்ஸ் தர போகிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.